என் இனிய காலை வணக்கம் வாழ்க வளமுடன் பையகம் உள்ளவரை ஆனந்தமும் சந்தோஷமும் பெருக வேண்டுகிறேன் முதன் மூதலில் பார்த்தேன் காதல் வந்ததே என்னை மறந்து என் நிழல் போகுதே என்னில் இன்று நானே இல்லை காதல் போல ஏதும் இல்லை என்னில் இன்று நானே இல்லை காதல் போல ஏதும் இல்லை எங்கே என் தனிதயம் அன்பே வந்து சேர்ந்ததா மூதன் மூதலில் பார்த்தேன் காதல் வந்ததே என்னை மறந்து எந்த போடதே நந்தவனம் இதோ இங்கேதான் நான் எந்த ஜீவனை நேரில் பார்த்தேன் நல்லவளே அன்பே தான் நாளைகள் மீதொரு நம்பிக்கை கொண்டேன் நோடிக்கு ஒரு தரம் உன்னை நினைக்க வைத்தாயின் நோடி ஒரு தரம் இணைக்க வைத்தாய் அடிக்கடி நெஞ்சில் என்றும் உயிர் வாழுமையிர் வாழுமை மூதன் போதலில் பார்த்தேன் காதல் வந்தது 嗨。<clears throat> உத்தரவே இன்றி உள்ளேவா நீ வந்த நேரத்தில் தான் இல்லை வந்த நொடி அன்பை என் ஜீவன் வேறங்கு போனது பாரடி உன்னில் உன்னை கண்ட நீமிஷத்தில் ஊரந்து நின்றேன் மறுபடி ஒரு முறை பிறந்து வந்தேன் உன்னை கண்ட நீமிஷத்தில் ஊரந்து நின்றேன் மறுபடி ஒரு முறை பிறந்து வந்தேன் ஏன் சுவாசகார

ன்று நானே இல்லை காதல் போல ஏதும் இல்லை எனில் இன்று நானே இல்லை காதல் போல ஏதும் இல்லை எங்கே எந்த நிதயம் அன்பே வந்து சேர்ந்ததா மோதன் மூதரில் பார்த்தேன் காதல் வந்தது